Thaiveedu, Nov 2025. ஆசிரியர்கள் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளின் நியாயம். எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. இன்றைய சமூக சூழல் முன்னைய சமூகங்கள் போல சிந்திப்பதில்லை, எதிர்வினை ஆற்றுவதில்லை. உடனுக்குடன் விளைவை எதிர்பார்ப்பது போலவே காரசாரமாக மிக கடுமையான தொனியில் யாரையும் விமர்சிக்கவும் கற்றுக்கொண்டுள்ளது. விமர்சனங்களில் இருந்து யாரும் தப்பிக்க முடிவதில்லை. அந்த அளவு வசதியான கைக்கடக்கமான சமூக ஊடகங்கள் இன்று எம் கைவசம் வந்துள்ளன. நாட்டின் தலைவர் முதல் கீழ்நிலை குடிமகன் வரை யாரும் யாரையும் விமர்சிக்கும் நிலை எழுந்துள்ளது, பரவியுள்ளது. விமர்சனம் என்பதும் ஓர் அருங்கலை. அதற்கென்று பிரத்யேக ஒழுங்குமுறைகள் உள்ளன. அதனையும் கவனமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் எல்லோரையும் விமர்சிக்க முடியாது. எல்லா விமர்சனங்களுக்கும் பதில் தர வேண்டிய அவசியமும் இல்லை. வாயிருப்பதற்காக பேச முடியாது, கையிருப்பதற்காக எழுத முடியாது. நியாயங்கள் வேண்டும். அடுத்தவர் உரிமை, தனித்துவம், பிரத்யேகம் மற்றும் அந்தரங்கம் பேணப்பட வேண்டும். ஒருவரது கருத்தை, சிந்தனையை, முடிவை நாம் தாராளமாக விமர்சிக்கலாம். ஆனால் விமர்சனம் என்ற பெயரில் ஒருவரின் அந்தரங்கத்தை பேச்சாலோ எழுத்தாலோ பகிரங்க தளத்துக்கு கொண்டு வர முடியாது. அந்த வகையில் கல்வித்துறையில் மிகுந்த அவதானத்துக்கும் விமர்சனத்துக்கும் தொடர்ந்தும் உட்படுகின்ற, ஆளாகின்ற, அகப்படுகின்ற தரப்பாக ஆசிரியர்களை காணலாம். எண்ணிக்கை அளவில் அதிபர்கள் குறைவாக உள்ளதால் அவர்கள் இங்கு இழுத்து கொள்ளப்படவில்லை. அவர்கள் மீதான விமர்சனங்கள் குறித்து மற்றொரு சந்தர்ப்பத்தில் எழுதலாம். ஆசிரியர்களின் மகிமை, கண்ணியம், புனிதம், சிறப்பு குறித்து இங்கு கவனம் கொள்ளப்படவில்லை. எனவே அந்த நோக்கில் தொடர்ந்து வேரூன்றி அப்பணியில் தம்மை இசைவாக்கம் அடையச் செய்வதோடு மாத்திரம் நின்று கொள்ளாமல் காலம் வேண்டி நிற்கும் பிரகாரம் இச்சைப்படுத்தி கொண்டு தம் ஆயுளை அர்ப்பணம் செய்துள்ளார்கள். இத்தகைய மேன்மையுடையவர்கள் அற்பர்களின் விமர்சனம் கண்டு கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மகிமைக்கும் மகத்துவத்துக்கும் சாவு மணி அடிப்போர் குறித்தான சமூகத்தின் பரவலான குமுறல்களின் சில பக்கங்கள் மட்டுமே இங்கு பொத்தாம் பொதுவாக முன்வைக்கப்படுகின்றன என்பதனையும் மனம் கொள்க. பொதுவாரியாக அவர்கள் மீது அடுக்கடுக்காக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள் குறித்தே இங்கு மேலோட்டமாக சில விடயங்கள் தொடக்கி வைக்கப்படுகின்றன. இத்தகைய குற்றச்சாட்டுக்களுக்கு எதிராக தைரியமாக முகம் கொடுத்து முன்னோக்கி வருவது அவர்கள் முன்னால் உள்ள சிறு சவால்களே. புத்தி சாதுரியமும் சாமர்த்தியமும் இருப்பின் அவற்றை சுலபமாக எதிர்கொண்டு வென்று விடலாம். ஆசிரியர்கள் மீதான குற்றச்சாட்டுக்கள். ஆசிரிய பணியை பொறுப்புடனும் தியாகத்துடனும் முழு மனம் கொண்டு செய்வதில்லை.
ஆசிரியர் ஆவதற்கான எந்த தகுதியுமின்றி நியமனங்களை பெறுவது அரசியல் செல்வாக்கு காரணமாக அமையலாம். சம்பளம், வேதனம், ஓய்வூதியம் போன்றவற்றை இலக்கு வைத்து செயற்படுகின்றனர். ஒரு தொழிலாக பார்க்கும் நிலை. கடமை உணர்வு மிகவும் தாழ்ந்த நிலையில் உள்ளது. குறிப்பிட்ட பாடப்பரப்பில் ஆர்வம் இல்லை. பழைய முறைமைகளில் தங்கி இருத்தல், சாக் அண்ட் டாக். ஆசிரிய வாண்மையில் ப்ரொஃபஷனலிசம் ஈடுபாடு காட்டாமை. காலத்திற்கு ஏற்ப தன்னை அப்டேஷன் அண்ட் அப்கிரேட் இற்றைப்படுத்தாமை. தனது ஆளுமையை வளர்க்காமை. மாணவர்கள் விரும்பும் எதிர்பார்க்கும் சைல்ட் ஃப்ரெண்ட்லி கற்பித்தல் முறை பெடகொஜி பிரயோகம் தாழ்நிலையில் உள்ளமை. சார்பியமான மனோநிலை, பாகுபாடு காட்டல் டிஸ்கிரிமினேஷன், உறவுகளுக்கு பிரத்யேக வகுப்புக்கு வருவோருக்கு முன்னுரிமை, மட்டம் தட்டல், ஓரங்கட்டல், சீரற்ற மோசமான பழக்க வழக்கங்கள், பாலியல் பிறழ்வுகள், பொறுப்பற்ற வகைகூறல் அற்ற அக்கவுண்டபிலிட்டி, புவர் அக்கவுண்டபிலிட்டி செயற்பாடுகள், நடவடிக்கைகள், வசதியானவர்களை கவனித்தல், மீத்திறன் வாய்ந்தவர்களை கவனித்தல், மெல்ல கற்போரை கவனிக்காது விடல், கடுமையான தண்டனைகள் வழங்குதல், அருவருப்பான வார்த்தைகள் பேசுதல், அவமானப்படுத்தல், பழிவாங்கல், நிந்தித்தல், சாபமிடல், சாடுதல், நேர முகாமைத்துவம் போதாமை, வகுப்பறை முகாமைத்துவம் போதாமை, இணைய யுகத்துக்கு டிஜிட்டல் ஈரா பொருத்தமற்றவர்களாக உள்ளமை, பழைமைவாதம், முரட்டுத்தனமான போக்கு, சிறந்த முறையில் ஆசிரியர் பெற்றோர் உறவை பேணாமை, மாணவர்களின் ஆற்றல்களை இனங்கண்டு கற்பித்தலை முன்கொண்டு செல்லாமை. இப்படியாக இன்னும் அநேகமான குற்றச்சாட்டுகள் உள்ளன. பெரும்பாலான பெற்றோர் இவை குறித்து அறிந்திருந்தும் கூட ஆசிரியரிடம் கூறினால் தன் பிள்ளையை தண்டிப்பாரோ என்ற அச்சத்தால் அவற்றை மூடி மறைத்து விழுங்கி விடுகின்றனர். இவை பேசவும் அலசவும் ஆராயவும் அவசியமான சமகால விடயங்கள். ஒவ்வொரு பிள்ளையின் பெற்றோரிடமும் ஆசிரியர் தொடர்பான எதிர்பிம்பங்கள், குமுறல்கள், விமர்சனங்கள் அதிகமாக குவிந்து கிடக்கின்றன. இங்கு நான் குறிப்பிட்டவை ஆசிரியர்கள் மீதான விமர்சனங்களின் ஒரு சில பக்கங்கள் மட்டுமே. இன்னும் சொல்ல வேண்டியவை பக்கங்கள் ஆக ஏராளம் இருக்கின்றன. இத்தகைய குற்றச்சாட்டுக்கள் இலங்கை பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கும் பெரும்பாலான ஆசிரியர்களுக்கு பொருத்தமானவை என்பதனை மறுத்துரைக்க முடியாது. அவர்கள் விமர்சனங்களை எதிர்கொண்டு தங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துவதன் மூலமே எதிர்காலத்தில் சிறந்த கல்வியை மாணவர்களுக்கு வழங்க முடியும். ஆசிரியர்களின் தரம் தராதரம் மேம்படும் போதுதான் அவர்களால் உருவாக்கப்படும் அடுத்த தலைமுறை பண்பு மிக்கவர்களாக இருப்பார்கள். பாடத்திட்டங்கள் வழியாகவும் வகுப்பறைகள் வழியாகவும் எதிர்கால சந்ததிகள் உருவாக்கப்படுகின்றனர் என்பதனை ஆசிரியர்களும் நினைத்து பார்க்க வேண்டும்.
அதன் வழி சிறந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். தமக்கும் பிள்ளைகள் உண்டு. தம் ஆசிரியர்களை நம்பி பிள்ளைகளை அனுப்புவது போலத்தான் ஏனைய பெற்றோர்களும் தங்களை நம்பி பிள்ளைகளை அனுப்புகின்றார்கள் என்பதனை ஒவ்வொரு ஆசிரியரும் உணர வேண்டும். நன்றி.